ஸ்பெஷலாக கபம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகள்ல இருந்துமே நல்ல தீர்வு தரக்கூடியது. ஏன் கபத்தை வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய இறப்பு நேரத்தில் வந்து வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து தான் செய்ய போகிறோம். கரிசாலை நெய் அப்படிங்கிறது, அதாவது சித்தர்கள் எல்லாராலையுமே போற்றப்பட்ட ஒரு சிறப்பான நெய். இந்த நெய் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கபம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகள்ல இருந்துமே நல்ல தீர்வு தரக்கூடியது. ஏன் கபத்தை வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய இறப்பு நேரத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த கபம் தான் வந்து தொண்டை பகுதியில் அடைத்து இறப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த கபமானது நம்மளுடைய பிராணசக்தியை குறைக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா நம்ம லங்ஸில் வந்து முடி அந்த கபமானது அதிகமாகும் போது நிறைய வந்து நம்மளால் அந்த ஆக்சிஜனை அப்சர்வ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதற்காக சித்தர்கள் வந்து அருளப்பட்ட ஒரு முக்கியமான நெய் தான் இந்த கரிசாலை நெய். இந்த அளவுக்கு சிறப்பான இந்த கரிசாலை நெய் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். இதில் முக்கிய பொருளாக சேர்க்கப்பட்டிருப்பது கரிசாலை மற்றும் தொட்டாச்சினிங்கி. மற்ற கடை சரக்குகளும் சேர்க்கப்படும். ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னாக எப்படின்றத பார்க்கலாம். இப்போது நம்ம கரிசாலையும் தொட்டாச்சினியும் அதை வந்து வெட்டி நல்லா அலசிட்டு இடித்து சாறு எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம இப்போ வந்து ஒன்றா சேர்த்து காய்ச்ச போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம தொட்டாச்சினிங்க சாறையும் அது போல் கரிசாலை சாறு ரெண்டையுமே ஒன்றா ஊற்றிட்டு காய்ச்சிட்ருக்கோம். மிதமான சூட்டில் வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சிக்குவோம். இது கொஞ்சம் அந்த ஏன்னா அந்த சாறு மட்டுமா இருந்தாலும் அந்த கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரப்பதம் போகிற வரையில் கொஞ்சம் நம்ம காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நெய் சேர்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம ஆறு லிட்டருக்கிட்ட சாறு எடுத்திருந்தோம். அதை வச்சு நம்ம சுண்டை காய்ச்சிட்டோம். அந்த ஆறு லிட்டர் சாறுமே நல்லா வந்து பார்த்தோன்னா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா திக்கான சாறாயிடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதில் வந்து நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நெய் அளந்து இப்போ நம்ம நெய் சேர்த்துருக்கோம். சுத்தமான பசு நெய் தான் சேர்க்கணும். இப்போ நெய் சேர்த்து இந்த மருந்து கூட நெய் சேர்த்து காய்ச்சி அந்த மருந்தோட சாரம் ஃபுல்லாக நெய்யோட சேர ஆரம்பிக்கும். ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சு எரிக்கிறோம்.
இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இதை வந்து சேர்ந்து காய்ச்சி காய்ச்சிக்கலாம். இப்போ ஏற்கனவே தொட்டாச்சினியும் கரிசாலை சாறும் சேர்ந்து நெய்யில் வெந்துட்டுருக்கு இல்லையா, அதில் நம்ம அதிமதுரம் கூட சித்தரத்தை ரெண்டையும் வந்து இடிச்சிட்டு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த இடித்த அந்த கலவையை வந்து இதில் போட்டிருக்கோம். இப்போ இதுவும் சேர்ந்து, அதாவது அந்த அதிமதுரம் சித்தரத்தை கூட அந்த சாறு சேர்ந்து வேக ஆரம்பிச்சிருக்கு. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிக்கலாம். இது நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பதம் வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இந்த ஈரப்பதம் இருக்குது, மெழுகு மாதிரி திர திரளுது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் இந்த மெழுகு மாதிரி வரக்கூடிய பதம் வந்து நர நரன்னு மாற ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம அந்த பதத்தில் இறக்கிடுவோம்.
இப்போ நம்ம காய்ச்சி அதுலேருந்து வடிகட்டிட்டு அடுத்து வந்து நல்லா ஆற வச்சாச்சு. அதில் இருக்கக்கூடிய ஹீட் முழுமையாக குறைஞ்சோடனே இப்போ நான் ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு நாள் கழித்து தான் காமிக்கிறேன். ஃபுல்லாக கூல் ஆனோடனே பார்த்தோன்னா அப்படியே நெய் ஃபுல்லாக உறைஞ்சு அப்படியே கெட்டியாக வந்துடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ இந்த கரிசாலை நெய் வந்து நம்ம சமையலுக்கு எப்படி பயன்படுத்துவோமோ அது போல் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம தோசையிலையோ அல்லது சாதத்துலேயோ விட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒன்றும் பெரிய மருந்து சேர்த்து காய்ச்சினே டிஃப்ரென்ஸ் ஒன்றும் பெருசாக தெரியாது. ஸோ குழந்தைங்க ஈஸியாக எடுத்துப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா நமக்கு கல்லீரல், மண்ணீரல், கணையம், அதுபோல் சிறுநீரகம் போன்ற ராஜ உறுப்புகள் அனைத்தையும் பலப்படுத்துறதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. இது ரத்தத்தை அதிகப்படுத்துது, ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா முடி வளர்ச்சிக்கு பயன்படக்கூடியது, கண்களினுடைய பார்வை திறனை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்பவே பயன்படக்கூடியது.